ஊர் ஊருக்கு போற போது தோல்ல துண்டு போ, ஐயாவுக்கு துண்டு போத்துறாங்க. இந்த துண்டையெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு. இது வாங்கி சேமிச்சு வைக்கிறாரு நெல்லை ஜெபமணி. அவர் ஒரு தியாகி. இதை வாங்கி வாங்கி வச்சு வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தர் ஒரு துண்டை எடுத்துடுறாரு, அவருக்கு பயன்படுத்திக்கிறார். இதை ஐயா பாத்துறாரு. ஏ ஒரு துண்டை ஆட்டையை போடுறானே ஜெபமணி, இந்த துண்டுகளை எல்லாம் பத்திரமா மடிச்சு வையப்பா, மடிச்சு வை அப்படின்னு. வண்டியில போயிட்டு இருக்கும்போது என்னங்கன்னு கேட்கிறாரு. ஜெபமணி, இந்த துண்டுகள் எல்லாம் சென்னையில இருக்க பாலமந்திர் பள்ளிக்கூடத்துக்கு போகுதப்பா, அது குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறது. ஐயா கூட்டத்துக்கு போயிட்டா துண்டுகளை கொண்டு வருவாருன்னு அதுலதான் அந்த பிள்ளைய சட்டை தச்சுக்கிறது. அதனால அதுல கை வைக்காத, உனக்கு துண்டு வேணா சொல்லு, நான் வாங்கி தரேன், அதை பயன்படுத்தி அந்த துண்டை எடுத்துக்கிறாங்க. ஐயா கூட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா துண்டோட வருவாங்கன்னு பிள்ளைய காத்திருக்கேன், அந்த துண்டுல கை வச்சிடாதேன்னு. தோல்ல தனக்கு போட்ட துண்டை வச்சு மக்களுக்கு தொண்டு செய்த ஒரு தலைவன் உண்டென்றால் இது பெருந்தலைவர் காமராஜ் தான்.